வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடந்த நாலாவது டெஸ்ட் போட்டியில் ஜெயிச்சதுக்கு பிறகு பாயிண்ட்ஸ் டேபிளில் பெரிய ஒரு மாற்றம். அதுவும் வந்து இந்த இங்கிலாந்து தொடர் அஞ்சு போட்டிகள் கொண்ட தொடரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேமில் மட்டும்தான் ஜெயிக்க வேண்டிய ஒரு போட்டியில் இந்தியா வந்து தோற்றுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹேட்ரிக் வெற்றியை வந்து இந்தியா வந்து கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது டெஸ்ட்லையும் இந்தியா வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு உத்வேகத்தோட தான் நம்ம பிளேயர்ஸ் வந்து ஆடி வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதனால பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு ஹேட்ரிக் வெற்றியை கொடுத்த காரணத்தினால வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ரெண்டாவது இடத்துல வந்து இருக்காங்க. ஹேட்ரிக் வெற்றியை கொடுத்த போதிலுமே கூட ஏன் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸில் நியூசிலாந்து வந்திருக்காங்க. அவங்க நாலு கேமில் மட்டும்தான் ஆடி இருக்காங்க. அதில் மூணுல ஜெயிச்சிருக்காங்க, ஒரு கேமில் தோத்துருக்காங்க. அவங்க எழுபத்தி அஞ்சு பாயிண்ட்ஸ் பர்சன்டேஜோட ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்திருக்காங்க. அதுவே இந்தியா எட்டு கேமில் ஆடி இருக்காங்க, அஞ்சில் ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டில் தோத்துருக்காங்க, ஒரு கேம் வந்து ட்ரா ஆயிருக்கு. இந்தியா வந்து அறுபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி எட்டு பர்சன்டேஜோட பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸில் வந்து இருக்காங்க. இப்போ அடுத்ததான் இங்கிலாந்து அணிக்கு எதிரான அஞ்சாவது டெஸ்ட்லேயும் இந்தியா ஜெயிச்சிட்டாங்கன்னா இந்தியா வந்து முதலிடமே வந்து பிடிச்சிருவாங்க. நியூசிலாந்து வந்து கம்மியான கேம்ஸில் தான் வந்து ஆடி இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து இந்தியா வந்து டஃப்பான இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டாக வந்து இப்போ வந்து பல வெற்றிகளை வந்து கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவோட நிலைமை இந்த மாதிரி வந்து டாப்பில் இருக்க, இன்னொரு புறம் வந்து இங்கிலாந்தோட நிலைமையை கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போதைக்கு வந்து எட்டாவது இடத்துல வந்து இருக்காங்க. ஒன்பது கேமில் வந்து ஆடி இருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்து அதிக கேமில் ஆடினது வந்து இங்கிலாந்து தான். அந்த ஒன்பது கேமில் மூணுல ஜெயிச்சிருக்காங்க, அஞ்சுல தோத்துருக்காங்க. அந்த அஞ்சு தோல்வியில மூணு தோல்வி வந்து இந்தியாவுக்கு எதிராக தோத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. பத்தொன்பது புள்ளி நாற்பத்தி நாலு பர்சன்டேஜோட பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து இப்போதைக்கு எட்டாவது இடத்துல வந்திருக்காங்க. அவங்க வந்து முதல் ரெண்டு இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. நன்றி.